Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி துவரம்பருப்பு பாசிப்பருப்பு மசாலா வடை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இது மாலை நேரத்தில் நம்ம டீ காப்பியோட செய்து சாப்பிட அருமையாக இருக்கும். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நான் ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். நான் ரேஷன் துவரம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அது ப வடை செய்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட நான் இன்றைக்கி ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு போட்டு நல்லா ரெண்டு மூணு நேரம் கழுவிடுங்க. ரேஷன் துவரம்பருப்புனால நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு ரெண்டு மணிக்கூர் ஊற வைக்கணும். ரெண்டு மணிக்கூருக்கு மேலே வேண்டாம். அப்போ வடை கொஞ்சம் நமத்தது போல் இருக்கும். அதனால் ரெண்டு மணிக்கூருக்குள்ளே ஒன்றரை மணிக்கூரே போதும். பாருங்கள், எனக்கு ரெண்டு மணிக்கூர் ஆகலை. தண்ணியை நல்லா வடிகட்டிடணும். நல்லா வடிகட்டி வச்சுருங்க. தண்ணி கொஞ்சமும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ரெண்டு காஞ்ச மிளகாய், காஞ்ச மிளகாய் பதிலாக மூணு பச்சை மிளகாயும் போடலாம். ஒரு பெரிய துண்டு இஞ்சியை நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஆறு ஏழு பல் பூண்டை உட வந்து தொலியை எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம், நீங்கள் சின்ன ஜீரகமும் சேர்த்து போடலாம். உப்பு கொஞ்சமாக, கருவேப்பிலை போட்டு குறை வரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. முதல்ல தண்ணி விடக்கூடாது. இப்போ நம்ம ஊற வச்ச பருப்பை எடுத்து போடுங்க. ஒரு கைப்பிடி அளவு வச்சுக்கிட்டு போடுங்க, அரைக்கக்கூடாது. ஒரு கைப்பிடி அளவு அரைக்காதுங்க, அரைச்ச விடு அரைச்சக்கூடாது. அந்த பருப்பை தனியாக வச்சுக்கிடணும். இப்போ நம்ம குறை குறைனி அரைச்ச பருப்பை ஒரு பவுலில் மாற்றிடுவோம். எல்லாம் மாற்றிட்டு இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவு வச்சுருந்தோம்ல, அந்த பருப்பை அதில் போட்டுருங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய், ரெண்டு இல்லைன்னா மூணு, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாயை பொடியை கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இந்த வீடியோ பதிவாகலை, நீங்கள் கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடுங்க. நல்ல வாசனையாகவும் இருக்கும், வாயு பிரச்சனையும் வராது. நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டிருக்கோம். ஆனாலும் அந்த பெருங்காயத்தூள் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும், நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ உருட்டி வச்சு சுட்டுட்டியெல்லாம் சீக்கிரமாக சுட்டி எடுத்துடலாம். இல்லைன்னா உருட்டினதை தட்டி ஒரு இதில் ஒரு வெள்ளை காட்டன் துணியில் வச்சுக்கிட்டிங்களன்னா உடனே உடனே எடுத்து போடுறதுக்கு ரெடியாக வச்சிடலாம். சீக்கிரமாக சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் அடுப்பில் முதல்ல நல்லா காயணும். எண்ணெய் நல்லா காய வச்சுக்கிட்டு நல்லா காஞ்ச உடனே நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிடணும் அடுப்பை. பாருங்கள், இப்போ அடுப்பில் ஒன்றா எண்ணெயில் போட்டுருங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது.
பாருங்க, நான் நாலெண்ணம் போட்டிருக்கேன். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டு. மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. முதல்ல ஹை ஃப்ளேமில் நம்ம சூடுபடுத்திடணும். பாருங்கள், இப்போ திருப்பி போடலாம். இன்னும் இப்படியே இருக்கட்டு. அப்படியே ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே. பாருங்கள், இது ஓரளவுக்கு சிவந்து வந்தாச்சு. இனிமேல் நீங்கள் அடுப்பை ஹை ஃப்ளேமில் மாற்றுங்க. ஹை ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில மாற்றுங்க. ரொம்பவும் மேலே தீஞ்சிடக்கூடாது. இப்படியே திருப்பி திருப்பி போட்டுகிட்டு இருங்க. ஹை ஃப்ளேமில் மாற்றின பிறகு மாற்றி மாற்றி போடுங்க. அப்படின்னா ரொம்ப கிறிஸ்பியாக வரும். ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாகவே இருக்கும். அடுப்பு எரியதில் தான் இருக்குது. நம்ம அந்த வடை கிறிஸ்பியாக வரதும் பாருங்கள், இப்படி ஹை ஃப்ளேமில் வச்ச பிறகு இப்படி திருப்பி திருப்பி விட்டுருங்க. இல்லைன்னா தீஞ்சு போகும். இப்போ நம்ம எடுத்துடலாம். இந்த இப்படி நிறம் வந்தோடனே எடுத்துருங்க. இங்கே நான் இவ்வளோ இப்போ சுட்டிருக்கேன். நல்ல கிறிஸ்பியாக இருக்குது. நல்ல வாசனையாட்டம் இருக்குது. ரொம்ப கம்ம கம்மனி வாசனையாக இருக்குது. இங்கே ரேசன் ப பருப்பில் செய்த வடை ரொம்ப வாசனையாக ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும்.
இளையவளுக்கு நாராயணின்னா இளையவா.
பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.